Hi, hello, welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மலச்சிக்கல். மலச்சிக்கல்னால இன்றைக்கி பல பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இது அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே மோஷன் போகிற அர்ஜி, அதாவது மலம் கழிக்க வேணும்னு ஒரு உணர்வு வந்து எந்திரிக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அவங்க குடல் இயக்கங்கள் சீராக இருக்குது, அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லை, குடல் ஆரோக்கியம் அழகாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா காலையில் ஏஞ்ச உடனே காஃபி குடிச்சிக்கிட்டு பேப்பர் படிக்கிறது தான் முத வேலையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மோஷன் போகிறதுக்கு கூட டைம் இல்லாமல் உட்காந்து படிக்கிறது தான் அவங்களோட முக்கியமான வேலையாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் பேப்பர் படித்த பிறகு தான் எனக்கு மோஷன் வரும், காஃபி குடித்த பிறகு தான் மோஷன் வரும்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எனக்கு மோஷன்லாம் மலச்சிக்கல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு வந்து காஃபி குடித்தா தான் எனக்கு மோஷன் வரும். சில பேர் சொல்லுவாங்க நான் சிகரெட் குடித்தா தான் எனக்கு மோஷன் வரும். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு தான். இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து குடல் இயக்கங்கள் சரியாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இதெல்லாம் செஞ்சு தான் அந்த ஹேபிச்சுவல் இந்த பழக்கம்லாம் பண்ணி தான் எனக்கு மோஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு அந்த மோஷன் போகிற அர்ஜி இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ நார்மலாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குடல் இயக்கம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம தூங்குறப்பயே இப்போ காலையில் 5 மணிக்கு அப்படி 6 மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அர்ஜி வந்துட்டு நம்ம ஏஞ்சி போய் மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். அதுதான் நார்மலான குடல் இயக்கங்கள். இப்போ குடல் இயக்கம் ஏன் மலச்சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மலச்சிக்கல் வந்து நம்ம மாறி வரும் வாழ்க்கை முறைகளால் தான் நிறைய வருது. உடல் பருமன், நம்ம ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, மைதாவை நிறைய சேர்த்துக்கிறது, பீஸா, பர்கரு, ஜங்க் ஃபுட்ஸு, அது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சொல்கிற கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறது. மன அழுத்தத்துக்கும் மலச்சிக்கலுக்கும் பெரிய ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன்கள்லாம் நம்ம உடம்புல வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தி மெட்டபாலிசம்லாம் மாறி நமக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம், இந்த மலச்சிக்கல் வந்து நிறைய வரும். அது வந்து மன அழுத்தம் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் மது அருந்துதல், சிகரெட் குடிக்கிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மலச்சிக்கல் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். அப்புறம் உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கிறது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, நம்ம நிறைய தேவையில்லாத ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, பீஸா, பர்கரு அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அது நிறைய நம்ம வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் எடுத்துக்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் வந்து ரொம்ப காமனாக வரும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு வாரத்துலேயோ இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்தில் ஒரு தடவையோ வந்து ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ விளக்கெண்ணெய் குடிப்பாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் யாருமே செய்கிறதே கிடையாது, அதெல்லாம் மறந்தே போச்சு. இப்போ ஆவு அப்படின்னா நம்ம வந்து நமக்கு உடனே டாக்டரை போய் பார்க்கணும், மலச்சிக்கலாக உடனே நம்ம வந்து லாசெக்டிவ் எடுத்துக்கணும், உடனே நம்ம மோஷன் போயிடணும். ஒரு நாள் மலச்சிக்கல் வந்துட்டால் கூட நம்ம போய் உடனே வந்து லேசாக்டிவ் எடுத்து பேதி மருந்து எடுத்து நம்ம மோஷன் போயிடணும் அப்படின்னு யோசிக்கிறோம். இப்போ உடல் பருமனால் வருது அப்படின்னா நம்ம வந்து உடல் பருமனை வந்து குறைச்சிக்கலாம். இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து சிட்டிங் பொசிஷன்லேயே இருக்கிறோம் அப்படின்னா இந்த சிட்டிங் பொசிஷனை வந்து மாற்றுறதுனாலே கொஞ்சம் தூரம் நடக்கிறதுனாலே நம்ம வரலாம். ரொம்ப நேரம் நம்ம உட்காந்தே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ரெக்டல் இந்த ஆனஸ் அந்த மலவாய்க்கு வந்து நம்ம நிறைய அழுத்தம் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த தசைகள்லாம் வந்து கொஞ்சம் தளர்வடைஞ்சு பார்த்தீங்கன்னா பைல்ஸு, ஹெமராய்ட்ஸ், மூலம் அந்த மாதிரி நிறைய அந்த ஆசனவாய் வெடிப்பு, ஃபிஷர் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். நம்மளுக்கு வந்து நீர்ச்சத்து பத்தாமல் இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து பத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலம்லாம் வந்து சரியாகவே வந்து நம்மளால் போக முடியாது. மலம் இறுகி போயிருக்கும், வயிற்று உப்பசம் இருக்கும், வயிற்று வலி இருக்கும். மலம் போன பிறகும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோஷன் போகணும் போலே ஒரு ஃபீலிங் இருக்கும். போயிட்டு வந்த பிறகு நமக்கு வந்து கொஞ்சம் ரிமைனிங் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மலச்சிக்கலுக்கான ஒரு அறிகுறிகள் தான். அப்புறம் வாயு தொல்லை இருக்கும், காற்று கீழே நிறைய பிரியும். இந்த மாதிரி நிறைய இப்போ மோஷன் வந்து சரியாக போகலைனாலே மலச்சிக்கல் தான் வந்து நம்ம பல நோய்களுக்கு வந்து அடிநாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மலச்சிக்கல் ஒரு மலம் வந்து ஒழுங்காக வெளியேறிட்டாலே நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறிட்டாலே வயிற்றில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, குடல் இயக்கங்கள் சீராக இருக்கும். இப்போ வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடல் இயக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கம்மியாகிறதுனால அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வரும். இப்போ கர்ப்ப காலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து தற்காலிகமான மலச்சிக்கல் வரும். ஏன்னா அதிகப்படியான அழுத்தம் நம்ம கொடுக்கறதுனால இந்த ஹார்மோன் மாற்றங்கள் வர்றதுனாலையும் அவங்களுக்கு மலச்சிக்கல் வரும். அது தற்காலிகமாக குழந்தை பிறந்த பிறகு சரியாயிடும். அப்போ நம்ம போதுமான அளவு நீர்லாம் நிறைய எடுத்துக்கணும். அது மாதிரி நம்ம சப்ளிமெண்ட்ஸ் நிறைய, அதாவது பச்சைப்பயிறு, முழு தானியங்கள், கேழ்வரகு, திணை, சாமை, இது மாதிரி முழு தானியங்கள் நம்ம எடுத்துக்கிறதுனால நார்ச்சத்துக்கள் அதில் நிறைய இருப்பதனால நமக்கு வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அதாவது பால் கொடுத்துட்டு, இது சின்ன குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், மலச்சிக்கல் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் குழந்தை ஒரு வாரம் மோஷனே போகலை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு வாரத்தில் 3 நாளைக்கு மேலே மோஷன் போகலை, 3 நாளைக்கு மேலே மோஷன் போகலை அப்படின்னாலே அது வந்து ஒரு மலச்சிக்கல் அறிகுறி தான். குழந்தைங்க ஏன் போகலைன்னா திடீர்னு ஃபீட் தாய்ப்பால் கொடுத்துட்டு திடீர்னு புட்டிப்பாலுக்கு மாறுறப்பயோ இல்லை பசும்பாலுக்கு மாறுறப்பயோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து ஜாஸ்தியாக வரும். பெரியவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெந்தயம்லாம் ஒரு நல்ல ஒரு மலமிளக்கி, வெந்தயம் ஊற வச்ச வெந்தயத்தை வந்து நம்ம அரைச்சி அப்படியே நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதுவே அப்படியே வழுக்கிக்கிட்டு போகும். அந்த மாதிரியான ஒரு குழகுழப்பு தன்மையை கொடுப்பதனால வெந்தயம்லாம் வந்து குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி சீரகம் ரொம்ப நல்லது, வெந்தயம் ரொம்ப நல்லது, மிளகு, ஏலம், பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி எல்லாமே வந்து இயற்கையான பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம குடல் இயக்கங்களை சீராக வந்து சரி வச்சுக்கும். அதனால் இதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, ஸ்மோக் பண்ணுறது, கர்ப்ப காலத்தில் வர்றது, குழந்தைகளுக்கு வந்து தெரியாது எப்படி இருக்கிறது, எப்படி குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால்லேருந்து புட்டிப்பாலுக்கு மாறுறப்ப மோஷன் ப்ராப்ளம் வர்றது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம போய் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காருவோம், மேலே நாட்டில் உட்கார்ற மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து போகிறப்ப என்ன பண்ணணும்னா நம்ம அதிகப்படியான அழுத்தம் வந்து நம்ம ரெக்டல் மசில் கொடுக்கறதுனால பாதி மலம் நமக்கு வெளியேறவே வெளியேறாது, பாதி கழிவுகள் வந்து நம்ம உடம்புக்குள்ளாரே தான் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் குத்த வச்சு நம்ம போகிறோம் இந்தியன் டாய்லெட் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம வந்து நீ மசில்ஸ், அதாவது நம்மளோட தொடையோட சதைகள் வந்து நம்ம வயிற்றை வச்சு அழுத்துறப்ப பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கிறதுனால அங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுனால நம்ம குடல் இயக்கங்கள் வந்து கரெக்டாக செயல்பட்டு நமக்கு உள்ளார இருக்கிற மோஷனை ஃபுல்லாக வெளியில் தள்ளி விட்டு உடல் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து இந்தியன் டாய்லெட் மெத்தட் நிறைய யூஸ் பண்ணணும், வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இதெல்லாம் இருக்குது, அதாவது மோஷன் இதெல்லாம் இல்லாமல் இது சாதாரண மலச்சிக்கல் தானா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அது இல்லாமல் மலச்சிக்கலுக்கு வந்து வேறு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா குடலில் ஏதாவது கட்டிகள் இருக்கலாம், குடலில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் குடல் புற்றுநோய்கள் இருக்கலாம். அதெல்லாம் இருக்கான்னு நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னா இது நான் சாதாரண மலச்சிக்கல் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சாதாரண மலச்சிக்கலுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். என்னென்னா மணத்தக்காளி கீரை சாப்பிட்லாம், பாசிப்பருப்பு கீரை சாப்பிட்லாம், சிறுகீரை நிறைய எடுத்துக்கலாம், அடர்ந்த பச்சை காய்கறிகள், அடர் மஞ்சள் காய்கறிகள், சிவப்பு நிறத்தில் இருக்கிற பழங்கள், அது மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்கிற மோர், நீர் விட்டு கடைஞ்ச மோர் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குடலில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள் அகற்றி நல்ல பாக்டீரியாக்கள் வந்து நிறைய வளர்ந்து நம்ம குடல் ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப மேம்படுத்தும். இப்போ மலச்சிக்கல் தானே அப்படின்னு அலட்சியமாக இல்லாமல் நம்ம மலச்சிக்கலை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, நான் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை போவோம் அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த மோஷன் போகிறதுக்குன்னு டெய்லி 10 நிமிஷம் ஒதுக்க முடியாமல் அவசர அவசரம்னு வந்துட்டு அவசர அவசரம் சாப்பிட்டு ஆஃபீஸ் போயிட்டு, ஆனால் அந்த மலம் ஒழுங்காக வெளியேறாமல் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவங்களால வந்து சரியான முறையில் வேலையே பார்க்க முடியாது. ஒரு அர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வேலையும் ஒழுங்காக பார்க்க முடியாது, அவங்களுக்கு மூடு ஸ்விங் ஆகும். அதாவது மூடு வந்து மாறுறதுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. அது இரிட்டபிலிட்டி, டென்ஷன், அது பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அவங்க வந்து மலமே போயிருக்க மாட்டாங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, என் கிளினிக்கு ஒரு பாப்பா வந்தா, அவள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருப்பாள். காலேஜுக்கு போய் நிம்மதியாகவே இருக்க முடியாது. எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவா. அவங்க அம்மா சொன்னாங்க, ஒழுங்காகவே சாப்பிட மாட்டுது, பார்த்தீங்கன்னா உடம்பு நையின்னு போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பாப்பான்னா, எனக்கு மூடு ஒரு மாதிரி இருக்குது, திடீர்னு சந்தோஷமாக இருக்குது, திடீர்னு வந்து மாறிடுது, சோகமாயிடுது அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பிள்ளைக்கு நான் வந்து எல்லா ஹிஸ்ட்ரியும் கேட்டு பார்த்தேன். ஏதாவது லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி இருக்கா, இல்லை வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை படிப்பில் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப எதுவுமே இல்லை. என்னன்னு பார்த்தா அந்த பிள்ளைக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை தான் மோஷன் போகுமா, மோஷனே போகாதான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் அந்த மூட் ஸ்விங்க்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஏன்னா அது வந்து முக்கியமான ஒரு காரணங்கிறதுனால அந்த பாப்பாவுக்கு வந்து நான் மூட் ஸ்விங் அப்படிங்கிற மாதிரியே நான் எடுத்து ஹோமியோபதியில் வந்து நான் மெடிசன் கொடுத்து அனுப்புனேன். அந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் அந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற ஒரு சாப்டருக்கே போகலை, அதாவது அந்த மனநிலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி மூடு ஸ்விங் ஆகுது அப்படிங்கிற மாதிரியே நான் மெடிசன் எடுத்து ஹோமியோபதியில் கொடுத்தேன். அந்த பாப்பாவுக்கு கம்ப்ளீட்டாக கான்ஸ்டிபேஷன் சரியாக்கி டெய்லி மோஷன் போக ஆரம்பித்து அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிற லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு வரான்னு அவங்க அம்மா சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நான் கான்ஸ்டிபேஷனுங்கிற ஒரு கான்செப்ட் அந்த பாப்பாவுக்கு நான் எடுக்கவே இல்லை. அதாவது மூட் ஸ்விங் அப்படிங்கிறது தான் எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் வந்து மூட் ஸ்விங்கையும் ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாமல் தைராய்டு இருக்கிற பேஷண்ட்டுக்கும் வந்து மலச்சிக்கல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி தைராய்டு இருக்கிற பேஷண்ட்டுக்கு மலச்சிக்கல் ஜாஸ்தியாக இருந்தால் அந்த தைராய்டை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த மலச்சிக்கலை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இப்போ ஹோமியோபதி மெடிசன் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் இருக்குது. கல்கேரியா கார்ப்பு, கிராஃபைட்டிஸு, பீனியாஃப், ரெட்டான்ட்ரியா, நிறைய இந்த மாதிரி நிறைய நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அப்போ என்ன இந்த ப்ரையோனியா, அந்த மாதிரி எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் இருக்குது. நம்ம பேஷண்ட்டுக்கு என்ன மெடிசன் செலக்ட் ஆகிறது அப்படின்னு பார்த்து நம்ம மெடிசன் கொடுத்தோம்னா ஹோமியோபதியில் மலச்சிக்கலை வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடலாம். இப்போது மலச்சிக்கலை வந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றுவதன் மூலமாகவும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் நம்ம வந்து மலச்சிக்கலை போக்கிடலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி.